வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்திங்கன்னா, ஒரு அருமையான பூண்டு மிளகு குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். சளி பிரச்சனை இருக்கும்போது இது மாதிரி குழம்பு செஞ்சு சுடுசாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிடுங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். இட்லி தோசைக்கெலாம் கூட தொட்டுக்கலாம். வாங்க அந்த அருமையான பூண்டு குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி சேர்த்துக்கலாம், அதாவது தனியா விதை. சீரகம் அரை டேபிள் ஸ்பூன், மிளகு அரை டேபிள் ஸ்பூன், வெந்தயம் கால் டேபிள் ஸ்பூன், பச்சரிசி அரை டேபிள் ஸ்பூன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இதில் நல்லா ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நல்லா காய விட்டுட்டு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு நல்லா வறுபடும். கருவேப்பிலையும் நல்லா மொறு மொறுன்னு வறுபடட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. அரிசியுமே நல்லா அப்படியே செவந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக பொடிச்சிக்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு நாலஞ்சு வெந்தயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மிளகு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நல்லா ஒரு பத்து பல் பெரிய பல்லாக பூண்டு எடுத்துருக்கேன். இதை கட் பண்ணி சேர்க்குறதுனால சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நல்லா பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் முழுசாக சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் பூண்டு கொஞ்சம் நல்லா லேசாக வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்க்குறேன். அதே மாதிரி ஒரு கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீடியமான ஃப்ளேமில் நல்லா வதக்கிக்கலாம். மிளகாத்தூள் வந்து கருக விட்டுறக்கூடாது. இந்த ஸ்டேஜில் புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நான் வச்சுக்க புளி வந்து பழைய புளி, அதனால் கருப்பாக இருக்குது. உங்கள்கிட்ட புது புளியாக இருந்துச்சுன்னா பழைய புளியும் புது புளியும் மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி குழம்புகளுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதில் நம்ம வறுத்து வச்சுருந்த பொடியை சேர்த்துக்கலாம். இது நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த புளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், புளி தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க பொடி எல்லாத்தையுமே அதோட அப்படியே சேர்த்துக்கலாம். பொடி சேர்த்ததும் நல்லா கெட்டியாக வரும். தேவைக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ கலந்து விட்டுட்டு அடுப்பு நல்லா சிம்மில் விட்டுருங்க. நல்லா அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கொதிக்கட்டும்.
இந்த ஸ்டேஜில் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுருங்க. குறைச்சி வச்சுட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரணும், அந்த அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கலாம். அந்த காரம் புளிப்பு எல்லாத்தையும் நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். நல்லா கரைச்சி விட்டுட்டு ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இந்த அளவுக்கு கெட்டியாக வச்சுக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் இது நல்லா இன்னும் கெட்டியாக வரும். இப்போ பாருங்கள், நல்லா கரைஞ்சிருச்சு. கேஸ் அமர்த்திடலாம். புளி மட்டும் இந்த குழம்புக்கு கம்மியாக ஊற்றணும். ரொம்ப அதிகமாக ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு புளி காய்ச்சல் மாதிரி ஆயிரும். அதனால் புளி ஊற்றும் போது மட்டும் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, அவ்வளோதான். சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.